அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். நீதிமன்றம் நியமித்த ஆடிட்டர் கேட்ட ஆவணங்களை வழங்க நடிகர் விஷாலுக்கு அவகாசம் வழங்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் மதன் இணைந்திருக்கிறார். மதன், வழக்கின் பின்னணி என்ன? இந்த அவகாசம் எத்தனை நாட்கள் கூறப்பட்டிருக்கிறது? விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஆஹ் விஷால் பிலிம் ஃபேக்டரி பட தயாரிப்பு நிறுவனத்திற்காக சினிமா பைனான்சியர் அன்பு சேகரிடமிருந்து நடிகர் விஷால் இருபத்தோரு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் கடன் பெற்றிருந்தார். பின்னர் இந்த கடன் தொகையை லைக்கா நிறுவனம் ஏற்றுக்கொண்டு அது செலுத்தியது. ஆஹ் லைக்கா நிறுவனம் செலுத்திய அந்த தொகையை திரும்ப செலுத்ததால் நடிகர் விஷாலுக்கு எதிராக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு லைக்கா நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கை விசாரித்த தனி நீதிபதி பதினைந்து கோடி ரூபாய்க்கான அந்த அந்த வழக்கு கணக்கில் டெபாசிட் செய்ய வேண்டும் என்றும் சொத்து விவரங்களை தாக்கல் செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே நடிகர் விஷாலுக்கு உத்தரவு பிறப்பித்தது. இந்த உத்தரவை இரண்டு நீதிபதி அமர்வும் உறுதி செய்திருந்தது. இந்த வழக்கு தான் கடந்த முறை விசாரணைக்கு வந்தபோது இரண்டு பேருக்குமே இடையே நடைபெற்ற இந்த பண பரிவர்த்தனை குறித்து ஆய்வு செய்வதற்கு ஆடிட்டர் கிருஷ்ணா என்பவரை நியமித்து கடந்த மூன்று ஆண்டுகளுக்கான அந்த வருமான வரி கணக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் விஷாலுக்கு ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த வழக்கு தான் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது நடிகர் விஷால் தரப்பில் நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட ஆடிட்டர் சில ஆவணங்களை தன்னிடம் கேட்டுள்ளதாகவும் தனது ஆடிட்டருக்கு ஆடிட்டருக்கு அனுப்பிய அந்த கடிதம் தற்போது தனக்கு கிடைத்துள்ளது. எனவே அந்த ஆவணங்களை சமர்ப்பிக்க கூடுதல் கால அவகாசம் வழங்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த கோரிக்கை ஏற்றுக்கொண்ட சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கு விசாரணை மார்ச் இருபத்தி ஆறாம் தேதிக்கு தள்ளி வைத்துள்ளது. அதற்குள்ளாக அந்த நிறுவனம் அந்த ஆடிட்டர் கேட்ட அனைத்து ஆவணங்களையும் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் நடிகர் விஷாலுக்கு தற்போது ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி மதன்.